பொந்தாலி பொண்ணுக்கு எதுக்கு எதுக்கு மூணு மூடி போடுவது எதுக்கு? உரிமைக்காக ஒத்து முடிச்சு, உரிமைக்காக ஒத்து முடிச்சு, அடியே உருவுக்காக ரெண்டா முடிச்சு, ஊருக்காக மூட முடிச்சு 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 முடிச்சு. பொந்தாளி பொண்ணுக்கு எதுக்கு எதுக்கு மூணு மூடி போடுவது எதுக்கு? யாரோ யாரோடி உன்னோட புருஷன், யாரோ யாரோடி ஓ திமிருக்கு அரச.
சரி, வணக்கம். டக்குன்னு முடிச்சிருவோம், அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிருவோம். இப்பவும் சொன்னா நம்ப மாட்டீங்க, கொடுத்தவங்க நீங்க இன்னும் போக இல்லையான்னு கேட்டுட்டாங்க. முதல் வாட்டி வந்தா நீங்க வரவே இல்லை மண்டபத்துக்கு, ரெண்டாவது வாட்டி வந்தா நீங்க தூரமாக போயிட்டீங்க. இது தேர்ட் டைம் வந்திருக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்துக்கும் முதல்ல கங்க்ராச்சுலேஷன், வாழ்த்துக்கள். உங்களுக்காக ஒரு ஃப்ரெஷ் ஃப்ளவர் பொக்கே அனுப்பியிருக்காங்க. உங்களுடைய திருமணம் அழகாக நிறைவேறி இருக்குது. இந்த ஃப்ளவர்ஸ் போல உங்களுடைய வாழ்க்கையும் ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கணும்னு சொல்லி வாழ்த்தி இருக்கிறாங்க. யாரோ தூரம் இருக்கிறவங்க தானே பாவம், இவங்கெல்லாம் வந்து வாழ்த்துறாங்க. தங்களால நேர வந்து வாழ்த்த முடியாதுன்னு தங்களோட கிஃப்ட் அனுப்பி. அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து இந்த தாம்பாள தட்டுல இருபதாயிரம் ரூபாய் கேஷும் வச்சு கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க. Surprise. யாரா இருக்குன்னு டக்கு டக்குன்னு கெஸ் பண்ணுங்க. ஃபாரினா இந்தியா யோசிச்சு பாருங்க. யார் கதைக்கிறதுக்கே டைம் தராங்க இல்லை, அதுல மைக்கை வர கொடுத்துட்டாங்க. நான் டக்குன்னு முடிச்சிருவேன். நாங்கள் நிற்கிறாங்கெல்லாம் என்ன முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் நான் முடிச்சிருவேன். ஆஹ் யாரோ நீங்க எல்லாம் இங்க வாழ்த்துறதுக்கு நிக்கிறீங்க, இவங்க வாழ்த்த முடியாத யாரோ அனுப்பியிருக்காங்க நேர வந்து. யாருன்னு நீங்க டக்குன்னு சொன்னா நானும் டக்குன்னு போயிடுவேன். ஆஹ் யோசிச்சு பார்த்து சொல்லிடுங்களேன். இப்படி யோசிச்சா கஷ்டம்.
அக்கா ஜீவனா
ஜீவனாக்கா, ஜீவனாக்கா இல்ல,
பெரிய தர்மபுரி
தர்மதுரை அண்ணன் கனடா,
இல்லை, தர்மதுரை லண்டன்.
லண்டன்ல இருந்து. சரி, பொண்ணுக்கு சொல்லுங்க, கெஸ் பண்ணி ஏதாவது தெரியல, நோ ஐடியாண்டாச்சு. சரி, அதுல நிக்கிறாக்கள் என்ன போன்னு சொல்லி சொல்ல முதல்ல நான் இந்த வாழ்த்தை வாசிச்சு கொடுத்துருவேன் டக்கண்டா. திருமண நல்வாழ்த்துக்கள் கனிஷ்டன் எவரெஸ்டா. இன்றைய கதாநாயகன் கனிஷ்டன், கதாநாயகி எவரெஸ்டா, நீங்கள் இருவரும் உங்களோடு உள்ளங்களோடு மகிழ்ந்து உணர்வுகளோடு கலந்து பூக்களைப் போல் புன்னகைத்து உதாரண தம்பதியினரால் உறவுகள் மகிழ ஊரார் போற்ற இறைவன் அருளால் இன்பம் பொங்க இருகரம் இணைந்து இல்லறம் சிறக்க இன்று போல் என்றும் இணை பிரியாமல் வாழ இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். மூச்சு விடாம வாசிச்சிருக்கிறேன், சரியா சொல்லுங்க பாப்போம். இப்பவாவது.
நீங்கள்
ஆ, நான் மூச்சு விடாம வாசிச்சதுக்காக வாச்சும் சரியா சொல்லியிருக்கிறேன். சரி, சொல்லுவோமா? சரி. ஆஹ் உங்களுக்காக அன்புடன் வாழ்த்தும் பெரியண்ணா தர்மதுரை குடும்பம் ஆஹ் அன்பாக இந்த பரிசுகளை அனுப்பி வச்சிருக்காங்க. ஆஹ் தாங்கள் இல்லையா இந்த இடத்துல மணமகளை நேர நின்று ஆசீர்வதிக்க இல்லை, இல்லாட்டியும் என்னுடைய தம்பியினுடைய இந்த திருமணத்துக்கு நிறைஞ்ச ஆசீர்வாதம்னு சொல்லி இந்த கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க. நான் சொல்ற மாதிரியே நீங்களும் இந்த வீடியோவை பார்த்து உங்களுடைய அண்ணா தர்மதுரைக்கு இந்த மைக்கில் என்ன சொல்ல போறீங்களோ அதை சொல்லிடுங்க.
நன்றி அண்ணா. யோசிக்கிறேன் தான், நீங்கள் அதுக்கு இது ஒன்று யோசிக்கிறேன் தான். Thank you so much. கதை இது ஃபோன் கதைக்கு இல்லை பிரச்சனை கதை.
சரி, நன்றி. அங்க கொடுக்க விட்ட ஆட்களுக்கும் நன்றி, மறுத்து தந்த அண்ணாக்களுக்கும் நன்றி. நீங்க எப்பவும் சந்தோஷமா வாழ வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு இந்த Love Surprise சார்பாகவும் திருமண வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு இன்னொன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அடுத்த வருஷம் இதே நேரம் ரெண்டு பேர் இல்ல மூணு பேர் ஆகட்டும்னு சொல்லி இருக்காங்க. வாழ்த்துக்கள், எங்களுடைய வாழ்த்துக்கள். Thank you.